இன்றைய நாளில் நான் உன்னுடன் பேச விரும்புகிறேன். நீ இன்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய், இந்த நாள் என் வாழ்க்கையில் மாற்றம் தருமா? தேவனின் ஆசீர்வாதம் எனக்காக வருமா? என் பதில், ஆம் மகனே, ஆம் மகளே. இன்று நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். நான் உன்னை உலகத்தின் அடியில் அல்ல, முந்தியவராக வைத்திருக்க விரும்புகிறேன். உன் வாழ்க்கையில் பல நாட்கள் கண்ணீர் இருந்திருக்கலாம். உனது உழைப்பும் உன் பிரார்த்தனையும் தோல்வியடைந்தது போல இருக்கலாம். ஆனால் இன்று நான் ஒரு புதிய வார்த்தையை உனக்காக கூறுகிறேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ என்னுடைய மகன், மகள். உன்னை உருவாக்கியவன் நான். உனக்காக நானே என் ஒரே மகனாகிய இயேசுவை தரிசித்தேன். இன்று நீ நம்பிக்கையின்றி இருப்பதை நான் அறிகிறேன். பணம் இல்லாமை, குடும்ப பிரச்சனைகள், உடல் நோய்கள் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் சுமையாக இருக்கலாம். ஆனால் மகனே, இவைகள் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை உயர்த்த நான் அனுமதித்துள்ள ஒரு பாதை. நீ இன்று கவலைப்படுகிறாய், என் கணக்கில் பணம் இல்லை, என் குழந்தையின் எதிர்காலம் என்னாகும்? ஆனால் என்னுடைய வார்த்தையை கேள். என் தேவைக்கேற்ப அல்ல, என் மகிமைக்கேற்ப நான் உனக்குக் கொடுப்பேன். உன் எதிர்காலம் என் கரத்தில் இருக்கிறது. நீ வழிதெரியாமலிருக்கிறாய், ஆனால் நான் உனக்காக வழி செய்கிறேன். நீ வாசல் தேடுகிறாய், ஆனால் நான் வாசலை திறக்கிறேன். உன் இருள் தோற்றுவிடும், ஏனெனில் நான் உன் வாழ்க்கையின் ஒளியாக இருக்கிறேன். நான் உனக்காக ஆசீர்வாதங்களை வானத்திலிருந்து தருகிறேன். என் வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன்னை உயர்த்துகிறேன், உன் வளைந்த முழங்கால்களை நிமிர்த்துகிறேன். எனக்கு உன் இதயத்தின் வேதனை தெரியும். உன் இரவின் அழுகை எனக்கு செவிகிடைக்கிறது. உன்னிடம் சொல்வதுண்டு, நான் உன்னுடன் இருக்கிறேன் மகளே. என்று நான் உன் பக்கத்தில் நடக்கிறேன். என் கை உன்னை தாங்குகிறது. என் கண்கள் உன்னை காத்திருக்கின்றன. உன்னால் முடியாததை என் கிருபை மூலம் முடிவாகச் செய்வேன். நீ என்னிடம் வந்தாய். உன் எதிர்பார்ப்பை என்னிடம் வைத்திருக்கிறாய். இப்போது நான் உன்னில் ஒரு புதிய காரியத்தை ஆரம்பிக்கிறேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்க்கை இனிமையாகும். உன் குடும்பம் ஒற்றுமையுடன் வாழும். உன் தொழிலில் வெற்றி வரும். உன் வியாபாரம் விரிவடையும். ஏனெனில் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை நம்பு. இதை உணர்ந்தவுடன் ஒரு நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றிக்குக் கூட்டும். எனவே என் வார்த்தையை உடன் எடுத்துக்கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன்.
நீ இப்போதும் ஏமாற்றத்துடன் இருக்கிறாயா? என் குழந்தையே, உனக்காக காத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைய உள்ளன. நீ இழந்ததை நான் திருப்பிக் கொடுக்கிறேன். நீ தவறவிட்ட சந்தர்ப்பங்களை நான் மீட்டளிக்கிறேன். நீர் மறுக்கப்பட்ட இடத்தில் நீ இன்று வரவேற்கப்படுவாய். இது வெறும் வார்த்தை அல்ல, இது என் வாக்குத்தத்தம். உன் வாழ்க்கையின் வெற்றி இன்று ஆரம்பிக்கிறது. நீ செழிப்பை பார்க்கப் போகிறாய். நீ மேன்மையை காணப்போகிறாய். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் கிருபையால் நிரம்பப் போகிறது. நீ என் வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிறாய் என்பதையே நான் பாராட்டுகிறேன். இந்த நேரத்தில் உன் உள்ளம் என்னோடு பேசுகிறதை நான் உணர்கிறேன். உன் மனதில் எழும் கேள்விகள், உன் கண்களில் தங்கிய கண்ணீர், உன் இதயத்தின் மௌனம் எல்லாம் எனக்குத் தெரியும். நீ ஒரு காலத்தில் உற்சாகமாக இருந்தாய், விசுவாசத்தில் நடந்தாய். ஆனால் வாழ்க்கையின் போராட்டங்கள் உன்னை சோர்வடைய செய்தன. நீயே என்னிடமிருந்து தொலைவாகியிருக்கிறாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டுவிட்டதில்லை. நான் உன்னுடன் இருந்தேன். இருண்ட அந்த அறையிலும், கணவனோ குழந்தையோ நோயுடன் இருந்த அந்த வைத்தியசாலையிலும், உன் வங்கிக் கணக்கில் ஒரு ரூபாயும் இல்லாத அந்த நொடியிலும். மகனே, நீ சொல்ல முடியாத சுமைகளை சுமந்திருக்கிறாய். மனதார அழுதிருக்கிறாய். ஏன் இயேசுவே, ஏன் நான் மட்டும் இப்படியொரு நிலைக்கு வந்திருக்கிறேன் என்றுள்ளாய். என் பதில் என்ன தெரியுமா? நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ உணர்ந்திருக்கிற உனக்கான இழப்புகள், குடும்பத்தை இழந்தது, தொழில் தோல்வி, நல்ல வாய்ப்புகள் கைவிடப்பட்டது, இவை அனைத்தும் உன்னை அழிக்க அல்ல, உன்னை ஆக்கி அமைக்க நான் அனுமதித்த பயணங்கள். என் குழந்தையே, நீ இழந்ததிலேயே என் கருணை உள்ளது. நீ இழந்ததை இரட்டிப்பாக நான் திருப்பித் தருவேன். நீ ஆசையோடு தொடங்கிய காரியம் தோல்வியடைந்தது. உன் பிரார்த்தனைகள் இன்னும் பதில் பெறவில்லை. ஆனால் உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் கவனத்தில் இருக்கிறது. உன் ஒவ்வொரு சுவாசமும் என் கண்காணிப்பின் கீழ் இருக்கிறது. நான் உன்னை மறந்துவிடவில்லை, உன்னை கைவிட்டுவிட மாட்டேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ என்னை விட்டுவிட்டது போல இருக்கலாம். நீ திருச்சபையில் கலந்து கொள்வதற்கே மனம் வராமல் இருக்கலாம். ஆனால் என் பாசம் குறையவில்லை. என் வாசல் இன்றும் உனக்காக திறந்திருக்கிறது. இன்று இந்த செய்தியை கேட்கும் நீ ஒரு சாமானியமான மகனை அல்ல. நான் ஏற்கனவே உன்னை என் இரத்தத்தால் மீட்டவனாக இருக்கிறேன். இப்போது நீ கேட்கிறாய், அப்பா, எனக்கு மீண்டும் ஆரம்பிக்க வாய்ப்பு தருவீரா? மகனே, மகளே, என் பதில் ஆம். இந்த வார்த்தையை கவனமாக கேள். பழையவை கடந்து போனவைகள், இப்போது அனைத்தும் புதியவை.
நீங்கள் உண்மையாக மனந்திரும்பினால் என் கிருபை உங்களை ஆட்கொள்வதற்கு தயாராகவே உள்ளது. என் சித்தம் என்பது உன் வாழ்க்கையில் நலன் கொண்டதே, தீமை அல்ல. நான் உனக்கான பாதையை சீரமைக்கிறேன். நீ மயங்கும் பாதையில் நடந்திருக்கிறாய். நீ எதிலும் நிம்மதியைக் காணவில்லை. ஆனால் இன்றுதான் உனக்கான திருப்புமுனை. நான் உன் வாழ்க்கையில் உண்மையாக நடக்க விரும்புகிறேன். உனது காலை வேளைகளில் நான் இருப்பேன். உன் இரவு உறக்கத்திலும் நான் இருக்கிறேன். நீ பயந்து நடுங்கும் அந்த நொடியில் நான் உன் அருகில் இருக்கிறேன். உனது எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று உன் நண்பர்கள், குடும்பம், உலகம் தீர்மானிக்க முடியாது. நான் தீர்மானிக்கிறேன். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதுவே உன் உத்தரவாதம். பயப்படாதே, நீ என் வசதிக்கேற்ப வாழ்வாய். உன் கடன்கள் துடைக்கும். உன் நோய்கள் குணமாகும். உன் குடும்பம் ஒன்றுபடும். உன் தொழில் பல்லாயிரம் மடங்கு விரிவடையும். என்னால் மட்டுமே இது சாத்தியம், ஏனெனில் நான் தேவன், உன்னை நேசிக்கும் பிதா. உன் கையில் என்னை கொள்ளாதே. உன் இதயத்தில் என்னை வைத்துக்கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் தருகிறேன். உன் வாழ்வில் ஒளியாக இருப்பேன். உனக்காக போராடுகிறேன். நீ வெற்றி காணும் வரை உன் பக்கத்தில் இருப்பேன்.